சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகள் வாசிப்பவர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நெடுஞ்சாலையில் ஓடிய பன்றியால் பதறிய ஓட்டுநர்கள். கிரவுண்டன் கண்டோனில் சுவாரஸ்ய சம்பவம். கிறிஸ்துமஸ் காலத்தில் சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் பரவல் அதிகரிப்பு, வெளியான அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் ஏடிஎம் குண்டுவெடிப்பு தாக்குதலின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐரோப்பிய சுற்றுலா துறைக்கு வருவாய் சரிவு, சுவிட்சர்லாந்தும் பாதிப்பு. குளிர் அதிகரிப்பு, லவுசானில் வீடற்றவர்களுக்கு கூடுதல் அவசர தங்குமிடம்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H. சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டவுன் கேண்டோனில் உள்ள கொய்ரோ நகரம் அருகே இன்று காலை ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்துள்ளது. ஏ தேர்ட்டின் நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு வாகனத்தின் பின்னால் இணைக்கப்பட்டிருந்த ரிமோக்கில் இருந்து ஒரு பன்றி திடீரென தப்பிச் சென்று நெடுஞ்சாலையில் ஓடியதால் போக்குவரத்து முழுவதும் பாதிக்கப்பட்டது. இன்று காலை பத்து மணிக்கு சற்று முன் கொய்ராவில் நெடுஞ்சாலையில் ஒரு பன்றி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததாக கேண்டோனல் போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை அவர்கள் தங்களது பேஸ்புக் பதிவில் உறுதிப்படுத்தியுள்ளனர். போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சிறிது நேரம் சிரமத்துடன் அந்த பன்றியை பிடித்துள்ளனர். மீட்பு நடவடிக்கையின் போது சுமார் இருபது நிமிடங்கள் ஏ தேர்ட்டின் நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் வாகன ஓட்டிகளுக்கு தற்காலிக இடையூறு ஏற்பட்டிருந்தது. நல்ல விடயம் என்னவென்றால் இந்த சம்பவத்தில் அந்த பன்றிக்கு எந்தவிதமான காயமும் ஏற்படவில்லை. பின்னர் அது மீண்டும் பாதுகாப்பாக அதனை கொண்டு சென்ற ரிமோர்க்கில் ஏற்றப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் அரிதாகவே நடைபெறும் இத்தகைய சம்பவங்கள் நெடுஞ்சாலைகளில் பாதுகாப்பு விதிமுறைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை கூடுதல் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது.
இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விடுமுறை காலத்தில் குறைந்தது இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சுவிட்சர்லாந்து குடிமக்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு படுக்கையிலேயே காலத்தை கழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய பொது சுகாதார அலுவலகம் புதன்கிழமை வெளியிட்டுள்ள சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி பிராந்திய அளவில் டிசினோ கேண்டோனில் தான் காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக பதிவாகியுள்ளது. அங்கு ஒரு லட்சம் மக்களுக்கு அறுபத்தி ஆறு தசம் ஐந்து ஒன்பது விகிதம் உறுதிப்படுத்தப்பட்ட நோய் தொற்றாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் மட்டும் சுவிட்சர்லாந்து மற்றும் லிக்டன்ஸ்டைன் பகுதியில் மொத்தம் இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தெட்டு பேருக்கு காய்ச்சல் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு லட்சம் மக்களுக்கு இருபத்தி நான்கு விகித நோய் தொற்றுகள் என்ற அளவிலாக பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டு இதே கால பகுதியை ஒப்பிடும் போது இது இரட்டிப்பை காட்டுகின்றது. முந்தைய வாரத்தை விட சுமார் முப்பது சதவீத உயர்வாகவும் காணப்படுகிறது. டிசினோவுக்கு அடுத்ததாக பாஷல் நகர கண்டோனில் காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இங்கு ஒரு லட்சம் மக்களுக்கு நாற்பத்தி இரண்டு தசம் இரண்டு ஒன்று விகிதம் பேருக்கு பாதிப்புகள் காணப்படுகின்றன. இதற்கு மாறாக கிளாரோஸ் மற்றும் ஒஃபால்டன் கண்டோன்கள் மிக குறைந்த பாதிப்பை பதிவு செய்துள்ளன. ஒரு லட்சம் மக்களில் கிளாரோஸில் இரண்டு தசம் மூன்று ஆறு விகித பேருக்கும் ஒப்லாண்டனில் இரண்டு தசம் ஐந்து இரண்டு விகித பேருக்கு மட்டுமே காய்ச்சல் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. மேலும் அதிக காய்ச்சல், தொடர்ச்சியான இருமல், தொண்டை வலி போன்ற அறிகுறிகளால் மருத்துவ ஆலோசனைகளை நாடும் மக்களின் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்ந்துள்ளதாக மத்திய பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலத்தில் ஏழாயிரம் பேராக இருந்த மருத்துவ ஆலோசனைகள் தற்போது பதினெட்டாயிரமாக உயர்ந்துள்ளன. இது ஒரு லட்சம் மக்களுக்கு இருநூறு பேர் என்ற அளவில் பதிவாகியுள்ளது. காய்ச்சல் வைரசுடன் சேர்த்து தற்போது சுவாச கோளாறு ஏற்படுத்தும் ரெஸ்பிரேட்டர் சின்சிட்டியஸ் வைரஸ் மற்றும் கொரோனா வைரசும் பரவி வருகின்றன. குறிப்பாக ரெஸ்பிரேட்டர் சின்சிட்டியஸ் வைரஸின் வைரஸ் சுமை பல பகுதிகளில் அதிகரித்து வருகிறது. புதிய நோய் தொற்று அலை தொடங்கும் அறிகுறியாக இது கருதப்படுகிறது. அதே நேரத்தில் கொரோனா வைரஸ் தொற்று அக்டோபர் மாதத்திலேயே உச்சத்தை எட்டியதாகவும் தற்போது அதன் பாதிப்பு காய்ச்சலை விட குறைவாக பதிவாகியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குளிர்காலம் முழுவதும் தனிப்பட்ட சுகாதார பாதுகாப்பு, தேவையான தடுப்பூசிகளை பெற்றுக் கொள்ளுதல் மற்றும் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டும் என சுகாதார நிபுணர்கள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வங்கிகளின் ஏடிஎம் இயந்திரங்களை குறிவைத்து நடத்தப்படும் வெடிகுண்டு தாக்குதல்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கணிசமாக குறைந்துள்ளதாக கூட்டாட்சி போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகளை கண்டறியும் நடவடிக்கைகள் மற்றும் தடுப்பு முயற்சிகள் அதிக பலன் அளித்து வருவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். கூட்டாட்சி போலீஸ் அலுவலகத்தின் புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஐம்பத்தி ஏழாக இருந்த ஏடிஎம் தாக்குதல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முப்பத்தி இரண்டாக குறைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தெட்டு சம்பவங்கள் பதிவான நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் மாத தொடக்கம் வரை வெறும் இருபத்தி மூன்று சம்பவங்கள் மட்டுமே பதிவாகியுள்ளன. இது கடந்த ஒரு தசாப்தத்தில் காணப்பட்ட மிக குறைந்த எண்ணிக்கையாகும். எண்ணிக்கை குறைந்தாலும் தாக்குதல்களில் பயன்படுத்தப்படும் வெடிபொருட்களின் தீவிரம் காரணமாக சேதம் அதிகமாக இருப்பதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வெடிப்புகள் பொதுமக்களுக்கும் சுற்றியுள்ள கட்டிடங்களுக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் நிலையில் உள்ளன. முன்பு வாயு அல்லது கருவிகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது வெடிகுண்டுகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. வெடிகுண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தற்போது தெளிவான முடிவுகளை தரத் தொடங்கியுள்ளன. குற்றவாளிகள் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு தண்டனைகள் விதிக்கப்படுவதால் தாக்குதல்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக கூட்டாட்சி பொது வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் வங்கிகளும் ஏ டி எம் பாதுகாப்பை பலப்படுத்தி வருகின்றன. பாதுகாப்பு முதலீடுகள் மற்றும் ஏ டி எம் அமைந்துள்ள இடங்களின் கவனமான மதிப்பீடு போன்ற நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் இதுபோன்ற குற்ற செயல்களை மேலும் கட்டுப்படுத்த உதவும் என நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐரோப்பாவின் பல நாடுகள் சுற்றுலாத்துறையில் எதிர்பாராத சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. சுற்றுலா வருகை குறைவதும் பயணிகள் செலவீனத்தை கட்டுப்படுத்துவதும் காரணமாக பல நாடுகளில் சுற்றுலா வருவாய் கணிசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Switzerland, Ireland, Germany, Belgium, Armenia மற்றும் அசர்பைஜான் போன்ற நாடுகள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை சந்தித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா வருகை நிலையாக இருந்தாலும் சுற்றுலா வருவாய் ஒன்று தசம் ஒன்று சதவீதம் குறைந்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் வந்த போதிலும் அவர்கள் குறுகிய காலம் மட்டுமே தங்கியதும் செலவுகளை குறைத்ததும் இந்த சரிவுக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இதற்கு மேலாக நாணய மதிப்பின் பலவீனமும் சுற்றுலா வருகையை பாதித்ததாக கூறப்படுகின்றது. ஜெர்மனியில் சுற்றுலா வருகை ஒன்று தசம் ஒன்பது சதவீதம் குறைந்துள்ள நிலையில் வருவாய் பூஜ்ஜியம் தசம் ஒன்று சதவீதம் சரிவடைந்துள்ளது. பெல்ஜியத்தில் வருகை நான்கு தசம் எட்டு சதவீதம் உயர்ந்தாலும் செலவீனம் குறைந்ததால் சுற்றுலா வருவாய் மூன்று தசம் ஒன்று சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. அயர்லாந்தில் நிலைமை இன்னும் கடுமையாக காணப்படுகிறது. அங்கு சுற்றுலா வருகை ஒன்பது தசம் பூஜ்ஜியம் சதவீதம் குறைவடைந்துள்ளதுடன் வருவாய் பதிமூன்று தசம் நான்கு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. அசர்பைஜானில் சுற்றுலா வருகை ஒன்று தசம் ஆறு சதவீதம் குறைந்தாலும் வருவாய் நிலையாக காணப்படுகிறது. அர்மேனியாவில் வருகை மாற்றமின்றி தொடர்ந்தாலும் சுற்றுலா வருவாய் மூன்று தசம் பூஜ்ஜியம் சதவீதம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார அழுத்தங்கள், பயண செலவுகள் அதிகரித்தல் மற்றும் செலவீனங்களில் அதிக கவனம் செலுத்தும் பயணிகள் அதிகரித்தல் ஆகியவை இந்த நிலைக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகின்றன. குறிப்பாக குறிப்பாக குறுகிய கால தங்குதல், குறைந்த செலவீனமும் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் ஐரோப்பாவின் பல நாடுகள் சுற்றுலா வருவாய் குறைவால் பொருளாதார சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. இதனை சமாளிக்க உயர்தர சுற்றுலா அனுபவங்களை வழங்குதல், அதிக செலவு செய்யும் பயணிகளை ஈர்த்தல் மற்றும் நீண்ட கால தங்குதலை ஊக்குவிக்கும் திட்டங்களை உருவாக்குதல் அவசியமாகியுள்ளது. இது எதிர்காலத்தில் சுற்றுலாத்துறையை மீண்டும் வலுப்படுத்தும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். புத்தாண்டை சிறப்பாகவும் வித்தியாசமாகவும் கொண்டாட விரும்பும் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து சுவிட்சர்லாந்து ஒரு ஐரோப்பிய அளவிலான புதிய முயற்சியில் இணைந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் புத்தாண்டு தினத்தையொட்டி ஆடம்பர வசதிகளுடன் கூடிய சிறப்பு ரயில் பயணங்கள் வழங்கப்படுகின்றன. பனியால் மூடப்பட்ட ஆல்ப்ஸ் மலைத்தொடர்களின் அழகிய காட்சிகளுடன் பயணம், உணவு மற்றும் விழாக்கால அனுபவம் ஒன்றிணையும் வகையில் இந்த சேவை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அமைப்பாளர்களின் தகவலின்படி இந்த சிறப்பு ரயில்களில் பிரபல சமையல்காரர்கள் தயாரிக்கும் உயர்தர உணவுகள், விழாக்கால அலங்காரம் மற்றும் முழு பயணத்திலும் தனிப்பட்ட கவனத்துடன் கூடிய சேவைகள் வழங்கப்பட உள்ளன. பயணிகள் ரயிலில் பயணித்துக் கொண்டே ஆல்ப்ஸ் மலைகளின் குளிர்கால அழகை ரசித்தபடி புத்தாண்டு மாற்றத்தை கொண்டாடும் வகையில் இந்த யோசனை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி சுவிட்சர்லாந்துடன் மட்டுமின்றி இத்தாலி மற்றும் ஐக்கிய ராஜ்யம் போன்ற பிற ஐரோப்பிய நாடுகளுடனும் இணைந்து செயற்படுத்தப்படுகின்றது. அந்த நாடுகளும் புத்தாண்டு இரவுக்காக இதுபோன்ற தனித்துவமான ரயில் பயண அனுபவங்களை வழங்கி வருகின்றன. இதன் மூலம் சுவிட்சர்லாந்து தன்னை ஒரு முன்னணி ஆடம்பர குளிர்கால சுற்றுலா தலமாக நிலைநிறுத்த விரும்புகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் முப்பது வருடகால அனுபவம் வாய்ந்த sekar print நிறுவனத்தை நாடுங்கள்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு மாற்றத்தின் போது சுவிட்சர்லாந்தின் சார்கான்ஸ் நகராட்சியில் சத்தம் எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதற்கான தடை தொடர்ந்தும் அமலில் இருக்கும் என நகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. பொதுமக்கள் இந்த விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என நகராட்சி சபை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை முடிந்ததும் புத்தாண்டு இரவு வேகமாக நெருங்கி வருகின்றது. புதிய வருடத்தை வரவேற்கும் அந்த நள்ளிரவு பலருக்கும் நம்பிக்கையும் கனவுகளும் நிறைந்த ஒரு சிறப்பு தருணமாக கருதப்படுகிறது. ஆனால் சார்கான்ஸ் நகரத்தில் இந்த இரவு வழக்கமான வெடிகள், பட்டாசுகள், சத்தமூட்டும் ராக்கெட்டுகள் இன்றி அமைதியாகவே கொண்டாடப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து நடைமுறையில் உள்ள காவல் விதிமுறைகளின்படி நகராட்சியின் முழு பகுதியிலும் சத்தம் எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடையின் நோக்கம் இயற்கை சூழல், வன விலங்குகள் மற்றும் குறிப்பாக வீட்டு பிராணிகளை பாதுகாப்பதோடு சார்கான்ஸின் பாரம்பரிய புத்தாண்டு வழக்கத்திற்கும் உரிய இடம் வழங்குவதாக நகராட்சி தெரிவித்துள்ளது. பட்டாசுகள் இல்லை என்றாலும் சார்கான்ஸில் புத்தாண்டு இரவு முற்றிலும் அமைதியாக இருக்காது. நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை வரை தேவாலயம் ஒன்று பழமையான புத்தாண்டு பாடல் பாடும் மரபை தொடர்ந்து வருகிறது. அதன் உறுப்பினர்கள் துல்லியமாக நள்ளிரவில் நகர மையத்தில் உள்ள தேவாலய வளாகத்தில் கூடி பின்னர் நகரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பாடல்களை பாடுவார்கள். இவ்வாறு சத்தமூட்டும் பட்டாசுகளை வானில் ஏவுவதற்கு பதிலாக நள்ளிரவு சமயத்தில் நகர மையத்தை நோக்கி நடைபயணம் செய்து பாரம்பரிய இசையும் பாடல்களும் ஒலிக்கும் சூழலில் புதிய ஆண்டை வரவேற்கலாம் என நகராட்சி பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இது அமைதியும் மரபும் ஒன்றிணையும் ஒரு தனித்துவமான புத்தாண்டு அனுபவமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் குளிர் நிலவும் சூழலில் சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரம் வீடற்றவர்களுக்கான அவசர தங்குமிட வசதிகளை தற்காலிகமாக விரிவுபடுத்தியுள்ளது. வானிலை முன்னறிவிப்புகளில் இரவு நேரங்களில் உறைபனி நிலை காணப்படும் என்பதால் நகராட்சி இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக ரூவ்ரே பகுதியில் உள்ள பி சி அவசர தங்குமிடம் சனிக்கிழமை மாலை முதல் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏற்கனவே உள்ள வசதிகளுடன் சேர்த்து மேலும் ஐம்பது படுக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தங்குமிடம் இரவு ஒன்பது மணி முதல் காலை எட்டு மணி வரை செயற்படும். இங்கு தங்குவோருக்கு லேசான உணவு, குளியல் வசதி மற்றும் பாதுகாப்பான படுக்கை வழங்கப்படும் என நகராட்சி தெரிவிக்கின்றது. இந்த ஏற்பாடு முதற்கட்டமாக ஒரு வாரத்திற்கு அமலில் இருக்கும் என்றும் வானிலை நிலவரத்தை பொறுத்து தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடும் குளிர் காரணமாக உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய நிலையை குறைப்பதே நகராட்சியின் முக்கிய நோக்கம் என அதிகாரிகள் விளக்குகின்றனர். மேலும் வெளியில் தூங்கும் வீடற்ற நபர்களை கண்டால் அவசர சமூக உதவி குழுவை பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஒன்று மூன்று மூன்று ஒன்று மூன்று மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. லவுசானில் ஆண்டு முழுவதும் செயல்படும் அவசர தங்குமிட திட்டத்தின் கீழ் நூற்றுக்கணக்கான இடங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலை பகுதியில் பனிச்சரிவு அபாயம் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு வானிலை அதிகாரிகள் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்திய கனமான பனிப்பொழிவு, பலத்த காற்று காரணமாக குளிர்கால சுற்றுலாவுக்கு பிரபலமான சில மலைப்பகுதிகளில் ஆபத்தான நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை சேவையின் தகவலின்படி புதிய பனிப்படலம் மற்றும் ஏற்கனவே உள்ள பனித்தடங்கள் ஒன்றோடொன்று இணைந்து உயரமான பகுதிகளில் நிலை தடுமாறும் சூழலை உருவாக்கியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளும் மலையேற்ற வீரர்களும் உள்ளூர் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கடைபிடிக்கவும் அபாயம் அதிகமான பகுதிகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உள்ளூர் நிர்வாகங்கள் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி அவசர நிலை ஏற்பாட்டில் உடனடியாக செயற்பட தயாராக உள்ளன. பாதுகாப்பு காரணங்களுக்காக சில நடைபாதை பகுதிகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மலை செயற்பாடுகளை திட்டமிடும் முன் வானிலை நிலவரம் மற்றும் பனிச்சரிவு அபாய நிலையை தொடர்ந்தும் அறிந்து கொள்ளுமாறு சுற்றுலா துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். குளிர்கால சுற்றுலா சீசனில் பயணிகளின் பாதுகாப்பே முதன்மை என சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். சனிக்கிழமை அதிகாலை சுவிட்சர்லாந்தின் ஒப்வெல்டன் பகுதியில் பல வாகனங்களில் இருந்து மதிப்புள்ள பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை சூரிச் கண்டோன் போலீசார் கைது செய்துள்ளனர். அதிகாலை இரண்டு மணியளவில் ஒரு பெண் தனது வீட்டில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராவில் அடையாளம் தெரியாத ஒருவர் தனது காரை அனுமதியின்றி திறக்க முயல்வதை பார்த்ததாக அவசர அழைப்பின் மூலம் காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீஸ் குழுக்கள் சில தெருக்கள் தூரத்தில் ஒரு காரில் அமர்ந்திருந்த முப்பது வயதுடைய ஒருவரை கண்டுபிடித்தனர். சோதனையின் போது அந்த நபர் சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்தில் தங்கியிருந்ததும் வாகனங்களுக்குள் அனுமதியின்றி நுழைந்து மதிப்புள்ள பொருட்களை தேடியதும் உறுதியானது. மேலும் அவரிடம் பல விலை மதிப்புள்ள பொருட்கள் இருந்ததாகவும் அவை திருடப்பட்ட பொருட்களாக அடையாளம் காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அந்த நபர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். வாகனங்களில் இருந்து திருட்டு செய்ததும் மற்றும் சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்ததும் தொடர்பாக அரச வழக்கறிஞரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வாகன திருட்டுகளை தடுக்கும் நோக்கில் வாகனங்களை எப்போதும் பூட்டி வைக்கவும் மதிப்புள்ள பொருட்களை வெளிப்படையாக காரில் வைக்காமல் இருக்கவும் சூரிச் கண்டோன் போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். ஆண்டு இறுதி விடுமுறைகள் முடிவடையும் நிலையில் சுவிட்சர்லாந்தின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளுக்கு செல்லும் பாதைகளில் இன்று கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொட்ஹார்ட் டனல் பகுதியில் வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அதிகாரிகள் தெரிவித்ததன்படி காலை மற்றும் மாலை நேரங்களில் போக்குவரத்து மிக அதிகமாக இருந்தது. அல்ப்ஸ் மலைப்பகுதியில் விடுமுறை கழித்த பயணிகள் திரும்புவதும் இத்தாலி நோக்கி மற்றும் அங்கிருந்து மேற்கொள்ளப்படும் பயணங்களும் இந்த நெரிசலுக்கான முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. இதனால் பல இடங்களில் வாகனங்கள் நீண்ட வரிசைகளாக குவிந்துள்ளன. சாலை காவல்துறையினர் பயணிகளிடம் பொறுமையுடன் நடந்து கொள்ளவும் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை கடைபிடிக்கவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். தேவையானவர்கள் மாற்று வழித்தடங்களை பயன்படுத்தவும் உச்ச நேரங்களை தவிர்த்து பயணங்களை திட்டமிடவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து நிலவரம் தொடர்பான தகவல்கள் தொடர்ந்தும் புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. இந்த காலகட்டத்தில் இத்தகைய நெரிசல் வழக்கமானது என்றாலும் போக்குவரத்து மேலாண்மை மற்றும் சாலை பாதுகாப்புக்கு இது சவாலாக இருப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். பண்டிகைகளுக்கு பின் மீண்டும் திரும்பும் பயணிகள் தொடர்வதால் வரும் நாட்களிலும் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்தி. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்கின்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.